Sai Sai சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ரொம்ப நாள் கழித்து ஒன்று ஆரம்பிச்சிருக்கு. பானிபூரி செய்ய போகிறேன். இந்த பானிபூரிக்கு இங்கே வருங்க, நான் இது ம மறந்து போயிட்டேன், மறக்கலை. முதல்ல ஒரு தடவை போட்டிருக்கேன், இது உங்களுக்கு தெரியும் நினச்சிட்டு வச்சுட்டேன். ரவையும் மை மைதாவும் போட்டு பிணைஞ்சி வச்சுருக்கேன். பிணைஞ்சி இது கொஞ்சம் ஊறணும், அதனால தண்ணியாக வச்சு வச்சுருக்கேன். கோதுமை இந்த ரவை நல்லா ஊறணும் பாருங்க, அதுக்காக இதை நல்லா பிணைஞ்சி ஊற வச்சுட்டு தனியாக வச்சுருங்க. இதை வச்சுட்டு இதில் கொஞ்சம் போல் கொத்தமல்லி செடி, பச்சை கொத்தமல்லி, கொஞ்சம் பத்தம் பச்சை மல்லி செடியும் பச்சை மிளகா நாலு போட்டு அரைச்சிருக்கோம். இதை என்ன செய்கிறோம், பானி செய்கிறோம். பானி பூரிக்கு பானி முதல்ல ரெடியாக்கணும்ல, அதுக்கு ரெடியாக்குறோம். இது சாட்டு மசாலா போட்டால் நல்லாயிருக்கும். நான் மேகி மசாலா போடுறேன். மேகி மசாலா இருந்தாருங்க கொஞ்சம் போல். உப்பு இதுக்கு தேவையான கொஞ்சம். இந்த உப்புக்கு இந்த எந்த ரெசிபி பண்ணாலும் நான் இது போடுவேன், உங்களுக்கு தெரியும்ல. சீனி இதை போட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துக்கணும், இருக்கும். ஆனால் நான் போட்டு தான் இது பழக்கம், அதனால உங்களுக்கு அவங்கவுங்க இஷ்டம். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம் இப்படியே இருக்கட்டும்னா உங்களுக்கு நீங்கள் உப்பு மட்டும் போட்டு கலந்துக்கோங்க. பானிபூரிக்கு பானி செஞ்சாச்சு. இவ்வளோதான். கடையில் அங்கங்கே ரோட்டு கடையெல்லாம் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் சொல்லியிருக்கோம். நீங்கள் எங்கள் இதில் போய் பாருங்கள், கீழே எல்லாம் தெரியும். அதனால் நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் வந்து கடையில் வாங்கி சாப்பிடவே சாப்பிடாதீங்க, சொல்லிட்டேன். வீட்டில் செய்கிறவங்ககிட்ட வாங்கி சாப்பிடுங்க. புளியும் வெல்லமும் நனைய போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கு புளிச்சாறு வைக்கிறதுக்கு லேசாக இனிப்புக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்குறதுக்காக இது வச்சுருக்கேன். இதை நல்லா கரைச்சிக்கணும்.
இது வந்து ஸ்வீட் பானி, இனிப்பு பானி நல்லா இந்த செஞ்சாச்சு. இதை லேசாக லைட்டாக சூடு பண்ணிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை லேசாக சூடு பண்ணிக்கிடுவோம். இந்த மாவு பாருங்கள் பிணைஞ்சாச்சு, நல்லா ஊறிடுச்சு. இன்னும் இதை நல்ல ஒரு சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும்.
தம்பியை கூப்பிட போறியா?
ஸ்டவ் பற்ற வச்சு அதில் எண்ணெயை காய வச்சுக்கிடுவோம். எண்ணெய் காயட்டும் நல்லா. இதை இப்படி உருட்டிக்கிடணும். தட்டிக்கோங்க. ரொம்பலாம் வேண்டாம், அது தெரியாதவங்க தான் அப்படியே நாங்களுக்கு ப அதெல்லாம் பழகி போனதுனால நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்க. அந்த பானிபூரி கடையில் விற்கிதுன்னு சொல்லுவாங்க. எதாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சே சாப்பிடுங்க, அப்போ தான் அது நல்லது. கடையில் வாங்கி என்னது சாப்பிட்டாலுமே அது நல்லது, உடம்புக்கு நல்லது இல்லைங்க சொல்லிட்டேன் நான். அப்போ அன்னைக்குலேருந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். சாய் சமையலில் வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ சும்மா சாப்பிடுங்க. அது ருசி கொஞ்சம் டேஸ்ட்டு கடையிலன்னா என்னமோ போடுவாங்க, நீங்கள் வந்து நம்ம வந்து வீட்டில் எதுவும் போட மாட்டோம். அதனால தான் நம்ம நீங்கள் இதே வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டேங்கன்னா அது நல்லா வந்துடும், அந்த டேஸ்ட் அதே வந்துடும் செய்ய செய்ய. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு கடையில் வாங்கவே வாங்காதீங்க. ஒன்று ஒன்று பிள்ளைகளுக்கு சாப்பிட்ற பார்த்தாலே பயமாக இருக்குது. நாங்கள் பாருங்கள் அன்றைக்கி பிஸ்கட் போட்டோம், அப்படியே எல்லாம் வீட்டில் தான் வச்சுருக்கேன்.
பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் இதை எடுத்து போட்டு இந்தாங்க, ஒரு ஒரு பூரியாகவும் இப்படி எடுத்து ஒன்றும் செய்ய வேண்டாம், அதே பொப்பி வரும் மேலே கூடி. இதேவும் ரெடிமேடு கடையில் வச்சுருக்காங்க. ரெடிமேடு வாங்காதீங்க, தயவு செய்து வீட்டிலையே செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, பெரிய ஆளுகளுக்கு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் எவ்வளவோ சொல்லிட்டேன். நல்லா உப்பி வரும். என்ன பாருங்க, பானிபூரி இன்னைக்கு இதில் உருளைக்கிழங்கு சப்பி வைக்கலாம். சப்பு நம்ம என்ன இஷ்டமோ அதை வச்சுக்கிடலாம். இது சூடாக இருக்கும், கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு ரசம் மட்டும் வேணும்னு கேட்பாங்கல்ல கடையில், அவங்களுக்கு ரசம் மட்டும் ஊற்றுங்க. ஸ்வீட்டு இது பானி வேணும்னு கேட்டாங்கன்னா இந்த இது ஸ்வீட்டு, அது கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
ரெடி ஆயிடுச்சு பானிபூரி. இவ்வளோதான். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். பிள்ளைகளுக்கெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஆயிரம் ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்துக்கோங்க.